இப்போ நம்ம வந்து வித்தியாசமான ஒரு பச்சடி செய்ய போகிறோம். அதுவும் ஆரஞ்சு பழத்தோலில் பச்சடி செய்ய போகிறோம். இது என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த மாதிரி ஒரு ஆரஞ்சு பழத்தை நம்ம எடுத்துக்கணும். மார்கழி மாதம் தை மாதத்தில் வர்றது நம்ம ஊர் ஆரஞ்சு பழம். இப்போ அந்த ஆரஞ்சு பழம் வர்றதில்லை. இப்போ இந்த மாதிரி இந்த பழம் தான் வருது. இந்த பழத்தை எடுத்து இப்போ இந்த மாதிரி நம்ம தோலை உரிச்சுட்டு என்ன செய்யணும்னா, இதை மாதிரி பொடி பொடியாக நெருக்கி வச்சுக்கணும். இப்போ தோலை எடுத்து நம்ம பொடி பொடியாக நெருக்கி வச்சுட்டு இதை என்ன செய்யணும்னா, பொடி பொடியாக நெருக்கின ஆரஞ்சை கொஞ்சம் உப்பு கொஞ்சம் உப்பு கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டு நம்ம நல்லா அப்படி கலந்து இப்படி பெசரி இப்படி வச்சுடணும். கலந்து இந்த மாதிரி பெசரி நம்ம வச்சுட்டு அது கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் இப்போ இந்த பழத்துக்கு தேவையான அளவு நம்ம ஒரு நெல்லிக்காய் அத்தனைக்கு கொஞ்சம் புளி எடுத்துக்கணும். புளியை நல்லா ஊற வச்சு நம்ம கரைச்சி எடுத்துக்கணும். பிறகு கொஞ்சம் ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு கால் ஸ்பூன் வெந்தயம், கொஞ்சம் காஞ்ச மிளகா எல்லாத்தையும் நம்ம தனித்தனியாக எடுத்துக்கணும். இதுக்கு கொஞ்சம் வெல்லமும் கொஞ்சம் அவசியம். இதுக்கு வந்து நம்ம என்ன செய்யலாம், கொஞ்சம் பச்சை மிளகா கொஞ்சம் பச்சை மிளகா எடுத்து அதையும் அந்த தோலை நெருக்கி போட்டு வச்சுருக்கிறதுல நம்ம போட்டு இதை மாதிரி எடுத்து வச்சுடலாம். அதையும் சேர்த்து நம்ம கலந்து எடுத்து வச்சுடலாம். இப்போ நம்ம என்ன செய்யணும், ஒரு வாணலியை போட்டுண்டு ஒரு வாணலியை போட்டுட்டு அந்த வாணலியில் எண்ணெய் விடாத கொஞ்சம் உளுத்தம்பருப்பு, ஃபஸ்ட்டு உளுத்தம்பருப்பு அதை வந்து நம்ம தனியாக வறுத்து எடுத்துக்கணும்.
நல்லா இந்த மாதிரி உளுத்தம்பருப்பு கொஞ்சம் நல்லா செவப்பாக வர மாதிரி இருந்தால் தான் அது வாசனையாக இருக்கும். அதனால் கொஞ்சம் நல்லா செவப்பாக வர அளவுக்கு இந்த உளுத்தம்பருப்பையும் வறுத்துக்கணும். இந்த கடலை பருப்பையும் இந்த மாதிரி நம்ம வறுத்துக்கணும். வெந்தயத்தை கொஞ்சம் லைட்டாக தான் வறுத்துக்கணும், இல்லைன்னா கசந்துடும். அதையும் வறுத்துட்டு எல்லாத்தையும் தனித்தனியாக வறுத்துனுட்டு இந்த காஞ்ச மிளகாயும் நம்ம வறுத்துக்கணும். இப்போ நான் பச்சடிக்கு வறுக்கிறதுக்கு பொருளெல்லாம் எடுத்துட்டேன் இல்லையா, அதெல்லாம் நான் தனியாக சொல்ல மறந்துட்டேன். ஒரு ஒன்றரை ஸ்பூன் தனியாவும் கூட அது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்து இந்த மாதிரி எல்லாத்தையும் தனித்தனியாக நம்ம வறுத்து எடுத்துக்கணும்.
என்னென்ன ஐட்டம் சொல்லுங்கள்.
கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூனு, ஒரு ஸ்பூனு உள உளுந்த பருப்பு, ஒன்றரை ஸ்பூனு தனியா, ஒரு ஒரு பத்து காஞ்ச மிளகாய், ஒரு கால் ஸ்பூனு வெந்தயம்.
ஆ,
இது எல்லாத்தையும் நம்ம தனித்தனியாக வறுத்து எடுத்துக்கணும்.
வெல்லம்.
வ வறுத்து எடுத்துட்டு வெல்லம் வந்து தேவையான பொருளை தேவை. ஆனால் இதை வந்து இப்போ வந்து இல்லை, நம்ம கடைசியில் தான் அந்த வெல்லத்தை நம்ம போட போகிறோம்.
இதை வந்து பொடி பொடியாக நெருக்கி வச்சுருக்கீங்க.
பொடி பொடியாக நெருக்கி உப்பு போட்டு பச்சை மிளகா போட்டு இதோடு நம்ம எடுத்து வச்சிட்டோம்.
மஞ்சத்தூள் போட்டிருக்கீங்க.
மஞ்சத்தூள், உப்பு, பச்சை மிளகா எல்லாம் போட்டு இப்படி கலந்து நம்ம எடுத்து வச்சிட்டோம். இப்போ என்ன செய்ய போகிறோம்னா
ஓகே ஓகே. இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறீங்க?
இப்போ என்ன செய்ய போகிறோன்னா வாணலியை போட்டு வாணலியில் ஒரு ரெண்டு ஸ்பூனு நல்லெண்ணெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு தேவைப்பட்டால் கொஞ்சமாக பெருங்காயப்பொடி, வாசனை தேவைன்னாக்கா பஞ் கொஞ்சமாக பெருங்காயப்பொடி போட்டு கடுகு போட்டு தாளிச்சிக்கணும். தாளிச்சுண்டு கொஞ்சம் மஞ்சப்பொடி போட்டுன்ட்டு அந்த புளியை ஊற வச்சோம், புளியை காமிச்சோம் இல்லையா,
இதுக்கு உளுத்தம்பருப்புலாம் போட வேண்டிய அவசியம் இல்லைல்ல?
போடக்கூடாது.
ஆ,
உளுத்த பருப்பெல்லாம் போட்டு தாளிக்கக்கூடாது.
Okay okay.
இப்போ நல்லா புளி அந்த புளியை நம்ம வந்து கரைச்சி வச்சுக்கணும்.
ம் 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 ம்.
கரைச்சி வச்சுட்டு இப்போ கடுகு வெடித்த உடனே
இந்த புளியை கரைச்சி விட்றீங்களே, இது ரொம்ப திக்காக வரணுமா, ரொம்ப இல்லை தண்ணியாக வரணுமா, எப்படி இது?
தண்ணியாக இல்லை, கொஞ்சம் திக்காக தான் நம்ம விடணும்.
ம் ம்
ஏன்னு கேட்டாக்கா கொதிக்கிறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும் தண்ணியாக விட்டுட்டா.
ம் ம்
அதனால் கொஞ்சம் தண்ணி திக்காக விட்டுட்டோம்னா கொஞ்சம் சீக்கிரமாக அது வந்து கொதிச்சிடும்.
ம் ம். Okay okay.
இந்த மாதிரி நம்ம அதில் கொட்டின்ட்டு இப்போ நம்ம என்ன செய்யலாம், இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம்.
ஓகே.
இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு இப்போ இது கொதிக்கட்டோன்னு விட்டுட்டு இப்போ இதை வந்து நம்ம வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ இது வந்து இந்த மாதிரி புளி கடுகு போட்டு பெருங்காய இது பெருங்காயமும் மஞ்சள் பொடி போட்டு புளியை கரைச்சி விட்டு இது ஒரு அஞ் அஞ்சு ஆறு நிமிஷம் கொதிச்சாச்சு. கொதிச்சதுக்கு அப்புறமா இப்போ இந்த நெருக்கி பச்சை மிளகா மஞ்சள் பொடி உப்பு எல்லாம் போட்டு வச்சுருக்கிற தோலை இதில் போட்டுடலாம். இப்போ இதெல்லாம் போட்டுட்டோம்னா வந்து இப்போ புளியோடு சேர்ந்து இப்போ அது புளியோடு சேர்ந்து ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கணும். கொதித்து அது எல்லாமே ஒன்றா சேர்ந்து வரும்பொழுது தான் வரும்பொழுது நம்ம அடுத்தது வெல்லத்தை போட்டு அந்த பொடியை போடணும். அதனால் இது ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். மாதிரி இந்த தோலும் போட்டு பச்சை மிளகாய் எல்லாம் போட்டதை இந்த புளியில் போட்டு நம்ம கொதிக்க விட்டுட்டோம். இப்போ நல்லா கொ கொதித்து ஒன்று சேர்ற மாதிரி இருக்கிற நேரத்தில் இப்போ நம்ம எல்லாம் போட்டு வச்சு அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, இந்த பொடியை வந்து இது மேலே நம்ம தூவிடணும். தூவிட்டு இப்போ இந்த மாதிரி கெட்டியாக ஆன ஆனதுனால நம்ம என்ன பண்ணணும், அந்த பொடி போட்ட உடனே கொஞ்சம் இதெல்லாம் அலம்பி கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு இப்போது வெல்லமும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். வெல்லம் வந்து ஒரு நாலு ஸ்பூன் வெல்லம்.
அப்போனா இந்த பச்சடியில் வந்து இனிப்பு, காரம்,
அறுசுவை இருக்கும்.
அறுசுவை. Okay okay okay.
தோல் கொஞ்சம் சிறுங்கசப்பாக இருக்கும்.
ஆ ஆ ஆ ஆ
உப்பு போடுறோம், புளி போடுறோம், காரம் போடுறோம், வெல்லம் தித்திப்பு போடுறோம். அந்த தோலினுடைய ஒரு சில தன்மை வந்து உவர்ப்பும் இருக்கும் அதில். ஸோ அதனால் அறுசுவையும் இதில் கலந்துருக்கிறதுனால இது வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும் இந்த பச்சடி. நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். இது வந்து தோசைக்கு, இட்லிக்கு, உப்புமாக்கு, வத்த குழம்பு சாத்துக்கு, தயிர் சாத்துக்கு கூட நம்ம தொட்டுக்கலாம்.
சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு கூட ஓகே ஓகே.
பிசைஞ்சும் சாப்பிடலாம். பிடிக்கிறவங்க ஊறுகாய் சாதம் அதெல்லாம் பிசைஞ்சு சாப்பிட்றவங்க இதையும் போட்டு அந்த மாதிரி பிசைஞ்சும் சாப்பிடலாம். ரொம்ப நல்லாயிருக்கும்.
நீங்கள் சொல்கிறது ஒரு வித்தியாசமாக இருக்குது. நான் இந்த மாதிரி கெச்சப்பு, சாஸு இதெல்லாம் சாப்பிட்ருக்கோம். பலவிதமான ரெசிபி வந்து நம்ம இந்த சேனல்லெல்லாம் பார்த்துருக்கோம். ஆனால் வந்து இது ஒரு வித்தியாசமான வந்து கமலாரஞ்சு தோல், இயற்கையாக இருக்கின்ற கமலாரஞ்சு தோலில் வந்து இந்த மாதிரி ஒரு பச்சடி கம் ஊறுகாய், பச்சடி கம் ஊறுகாய் அப்படிங்கிற மாதிரி செஞ்சுருக்கீங்க. இது குழந்தைங்களுக்கும் பிடிக்கும், பெரியவங்களுக்கும் பிடிக்கும், எல்லாருக்கும் பிடிக்கிற அளவுக்கு பண்ணியிருக்கீங்க.
சப்பாத்திக்கெல்லாம் கூட தொட்டுக்கலாம். சப்பாத்தி, பூரி, உப்புமா, தோசை, இட்லி, வத்த குழம்பு சாதம், தயிர் சாதம், நம்ம எல்லாத்துக்குமே அதை தொட்டுண்டு சாப்பிட்லாம். வயசானவங்க வயசானவங்க எல்லாருக்குமே இது வந்து வாய்க்கு ரொம்ப ருசியாக இருக்கும். நீங்களும் ஒரு தடவை சாப்பிட்டு பாருங்கள். உங்களுடைய கமெண்டை சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இந்த மாதிரி ஒரு வித்தியாசமான பல ரெசிபிகளை வந்து இன்னும் மேலும் மேலும் உங்களுக்கு நாங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கோம். உங்களுடைய ஆதரவுடன் இந்த ரெசிபியை நாங்கள் நீங்கள் சாப்பிட்டு எங்களுக்கு ஒரு நல்ல ஆதரவு கொடுக்குமாறு கேட்டுக்கிறேன்.